கொரோனா தொற்றால் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த உயிரிழந்த நபர் தொடர்பான தகவல்கள் என்ன, அவருடைய மருத்துவ ரீதியிலான தகவல்கள் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
நாடு முழுவதும் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கொரோனா தொற்று வேகமாக பரவி வருவதாக சுகாதாரத்துறை எச்சரிக்கை கொடுத்து முகக்கவசம் அவசியம் அணிந்து செல்லுங்கள், மக்கள் அதிகம் கூடும் இடங்கள்ல முகக்கவசம் கட்டாயம் அணிந்து செல்வது உங்களுக்கு நல்லது என்பதையும் அறிவுறுத்தியும் உத்தரவுகளை பிறப்பித்தும் சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இங்க விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பேரம்பேரி கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தியாகராஜன். இவர் பாத்தீங்கன்னா தியாகராஜன் ஹைதராபாத்ல வந்து கட்டட ஒப்பந்த வேலை செய்து வர்றார். இவர் வந்து பாத்தீங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்டரா இருக்காரு. இவர் அங்க தொடர்ந்து ஹைதராபாத்ல இருந்திருக்காரு. இவருக்கு உடல்நலம் குறைவு ஏற்பட்டு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவர் அங்கிருந்து என்ன பண்ணல, சொந்த ஊருக்கு வந்துடுறாரு. திண்டிவனம் பக்கத்துல சொந்த கிராமத்துக்கு தியாகராஜன் வந்துடுறாரு. இன்று காலை அவர் உடல்நிலை மோசமாகவே உடனடியாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சற்று முன்னர் சிகிச்சை பலனின்றி அவர் உயிர்ந்துட்டாரு. தற்போது உடல் பிரேத பரிசோதனை பிறவரையில வைக்கப்பட்டிருக்கு. தற்போது இதை காவல்துறை உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த உறுதியான தகவலை தொடர்ந்து கொரோனா பரவல் தொடங்கிய இந்த நேரத்துல இறப்பு ஒண்ணு விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்படுற சம்பவம் தான் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம்.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.